வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்ட அரங்கில் விவசாயிகள் குறை தீர்க்கும் கூட்டம் கலெக்டர் பூங்கொடி தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்க மாநில தலைவர் ஆபேல் மூர்த்தி அவர்கள் கலந்து கொண்டு விவசாயிகளின் குறைகளை எடுத்துரைத்தார். அப்போது அவர் பேசுகையில், பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் மற்றும் உயர்கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் பயன்பெறும் விதமாக நிதியுதவி வழங்கும் திட்டத்தை கொண்டு வந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் ரேஷன் கடைகளில் பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெயை வழங்க வேண்டும் என கனிமொழி எம்பி அவர்களிடம் அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்கம் சார்பாக மனு வழங்கியிருந்தோம். அதன் அடிப்படையில் ரேஷன் கடைகளில் தேங்காய் எண்ணெய் வழங்குவதற்கு ஏற்பாடுகள் நடந்து வருகிறது. எனவே தமிழக அரசுக்கு எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாசில்தார் தனுஷ்கோடி என்பவர் விவசாயிகளை வஞ்சிக்கும் விதமாக நடந்து வருகிறார். மேலும் பல வருடங்களாக அதே இடத்தில் பணிபுரிந்து வருகிறார். பொதுவாக அரசு அதிகாரிகளை ஒரு வருடத்திற்கு மேல் பணிபுரிந்தால் அவர்களை தமிழக அரசு மாற்றம் செய்வது வழக்கம். இவர் மட்டும் தொடர்ந்து எப்படி 5 வருடமாக பணிபுரிந்து வருகிறார்? எனவே இவரை பணிமாற்றம் செய்து நேர்மையான தாசில்தாரை அந்த இடத்திற்கு பணி நியமனம் செய்ய வேண்டும் என அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்கம் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன் என பேசினார். மேலும் இது குறித்த கோரிக்கை மனுவையும் மாவட்ட ஆட்சியரிடம் அவர் வழங்கினார். இந்நிகழ்வின் போது திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட தலைவர் கோபால், திண்டுக்கல் மாவட்ட மகளிரணி தலைவி அழகு, மாநில தலைவரின் நேர்முக உதவியாளர் செல்லப்பாண்டி உட்பட விவசாயிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
விவசாயிகள் ரேஷன் கடையிலே பாமாயிலுக்கு பதிலாக தென்னை விவசாயிகள் தென்னை வாங்குகிறேன் என்றால், காய் தென்னங்காய் வாங்குகிறேன் என்றால் விவசாயம் செழிக்கும் என்று தென்னை விவசாயம் நல்லா இருப்பாங்கன்னு நாங்க போய் மனு கொடுத்திருந்தேன். கனிமொழி எம்பி அவர்கள் என்னை வர சொல்லியிருந்தார்கள் எலெக்ஷனுக்கு முன்னாடி. இப்படி விவசாயம் எல்லாம் பாதிக்கப்படுகிறது, அதனால நீங்க தென்னையை வாங்கி பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் ரேஷன் கடையில கொடுத்தா நம்பிங்க. 50 மனு வந்துச்சு, 46 எடுத்துக்கிட்டோம், 4 ரிஜெக்ட் பண்றீங்க. ஆனா மேடம் ஒரு நல்ல பாயிண்ட் விட்டாங்க. என்ன பாயிண்ட் விட்டாங்க கலெக்டர் அவர்கள்? 46 நீங்க பதில் கொடுத்துருக்கீங்க, அதுல போதுமான திருப்தி எனக்கு இல்லை. இது நான் சொல்ல, நம்முடைய ஆட்சித்தலைவர் அவர்களே,
ஐயா, ஐயா, ஒரு நிமிஷம். நிறைய எல்லாரும் பேசணும்.
நான் என்ன சொல்றேன், நான் சொல்லியிருந்தேன் பாயிண்ட் சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஒரு நிமிஷம்.
நான் அரசுக்கு நன்றி தானே சொல்றேன், வேற எதுவும் தப்பா பேசுறது நான் சொல்லிடுறேன்.
நீங்க நன்றி வேண்டாம்.
ஒரு விஷயம், நீங்க இப்ப பாயிண்ட் வரேன். நீங்க சொன்னீங்க அதுல சில குறைகள் இருக்குன்னு சொன்னீங்க, ரைட். நான் முதலாவது ஒரு குறையை விரும்புகிறேன். என்ன சொல்றேன்னா, நிலக்கோட்டை தாசில்தார் தனுஷ்கோடி அவர்கள் அவர்களிடம் பல மனுக்களை எங்கள் தலைவர் இவரும் அறிஞர் மகளிர் தலைவர் அவர்களும் பல ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட வேண்டும் என்று பல முறை சொல்லியும் செய்திருக்கிறார்கள். இப்பொழுது நிலக்கோட்டையில் வந்திருக்கும் அங்க சார்பாக இருக்கிறவர் சொன்னால் நாங்கள் அடுத்த மாதம் அளக்க போகிறோம் என்று சொன்னார். ஆனால் ஏற்கனவே அவர்கள் அளந்து விட்டார்கள். தாசில்தார் ஏற்கனவே அளந்து யார் யார் எவ்வளவு ஆக்கிரமிப்புல இருக்காங்கன்னு சொல்லி ஏற்கனவே தாசில்தார் என்ன செஞ்சாரு, கொடுத்து விட்டார். ஆனால் ஆக்கிரமிப்பாளர்கள் தாசில்தார் இன்ஃபுளுன்ஸ் பண்ணி அவரை அந்த இடத்துக்கு எடுக்கிறதுக்கு வர விட மாட்டேன் என்கிறார்கள். போன மாதம் 8ஆம் தேதி அளப்பதற்கு திரும்ப ஏற்கனவே அளந்தாச்சு, திரும்ப அளப்பதற்கு தாசில்தார் எல்லாருக்கும் நோட்டீஸ் போட்டாரு. எல்லா டிபார்ட்மெண்ட்டும் வந்து நிக்கிறாங்க பத்திர கொண்ட. ஆனால் தாசில்தார் தனுஷ்கோடி அவர்கள் மட்டும் அந்த போன் காலை எடுக்கவில்லை. இங்க எங்க ஆதாரம் இருக்கு. ஏன்னா அவங்க என்ன சொல்றாங்க, நல்ல ஒரு சர்வே, ஒரு தமிழ்நாடு முழுசும் பெஸ்ட் சர்வே அவார்டு வாங்கியிருக்காரு. ஆனா அளந்திருக்காங்க, எல்லா ரிப்போர்ட்டும் கேட்டா இருக்கு. ஆனா தாசில்தார் என்ன செய்ய மாட்டாரு, எடுக்க மாட்டாரு. இன்னொரு விஷயம் சொல்றேன், சிவஞானபுரம் அங்க பாருங்க, அந்த ஊர்ல எந்திரிக்கணும், அந்த கிராம மக்கள் எந்திரிக்குமா? எந்திரிச்சு இல்லைங்க, அங்க எந்திரிங்க.
இல்ல இல்ல, நீங்க பேசுங்க. நீங்க பேசுங்க.
அவங்க ஓடை வழியாக நடந்து போறாங்க. இந்த வரப்பு வழி நடந்து போக முடியும்னு சொல்லி இந்த ஓடை வழி நடந்து போனாங்கன்னு சொன்னா ஓடையை ஆக்கிரமித்து பெஞ்ச் போட்டுருக்காங்க, கம்பியை போட்டிருக்காங்க. அதையும் தனுஷ்கோடி அவர்கள் தாசில்தார் திரு அவர்களிடமும் இவர்கள் பெட்டிஷன் 2 வருஷமா கொடுக்குறாங்க. அவரும் ஆக்கிரமிப்பு இருக்கு, ஆக்கிரமிப்பு அகற்றுங்கள் என்று சொல்லி எல்லாருக்கும் சொல்லிட்டார். ஆனால் இந்த விவசாயிகள் தாண்டி அந்த ஓடையை தாண்டி போக முடியவில்லை, கம்பியை போட்டு அடைச்சு வச்சிருக்காங்க. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன் மேடம், நான் பொதுநல வழக்கு போட்டிருக்கேன், ஒட்டன்சத்திரத்துல புதுக்கோட்டையில போட்டிருக்கேன். நான் தான் பெட்டிஷனர், ஹைகோர்ட்ல நான் தான் ஃபர்ஸ்ட் பெட்டிஷனர். ஒட்டன்சத்திரம் தாசில்தார்.
நாங்க அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்க மாநில தலைவர் நான் இங்க வந்திருக்கிறேன். திண்டுக்கல் மாவட்ட தலைவர் கோபால் அவர்கள், மகளிர் இணைந்த அழகு அவர்கள் வந்திருக்கிறோம். எதுக்கு வந்திருக்கோம்னா, இன்னைக்கு கலெக்டர்கிட்ட வந்து நாங்க ஒரு மனு கொடுத்துருக்கோம். என்ன மனு கொடுத்துருக்கோம்? ஒரு தாசில்தார், நிலக்கோட்டை தாசில்தார் அவர்கள் தொடர்ந்து 5 ஆண்டுகளாக அதே இடத்தில் இருந்து கொண்டு எந்த விவசாயிகளும் கோரிக்கையை கொடுத்தாலும் அந்த கோரிக்கையிலே அவர் நிராகரிக்கிறார். 8 ஆண்டுகள் 5 ஆண்டுகளாக கொடுக்கிற மனுக்களுக்கு அவர் 5 ஆண்டுகளாக அதே பதவியில் இருந்து கொண்டு அவர்கள் மக்களுக்கு, விவசாயிகளுக்கு உதவி செய்வதில்லை. ஆகவே அவரை பணியிட மாற்றம் செய்து வேற தாசில்தார்களை கொண்டு வந்து அந்த இடத்துல அமர்த்தி விவசாயிகளுக்கு நன்மை செய்யும்படியாக நாங்கள் இன்று திண்டுக்கல் மாவட்டத்துக்கு அனைவரும் மாவட்ட ஆட்சியரை பார்த்து மனு கொடுக்க வந்திருக்கிறோம். மாவட்ட ஆட்சியரும் அதை பரிசீலனை செய்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே அந்த தாசில்தாரையும் ஒட்டன்சத்திரம் சீலம் குட்டை அந்த கிராம அந்த குட்டையை அளக்க வேண்டும் என்று நாங்கள் மனு கொடுத்திருந்தோம். அந்த குட்டையை அளக்கவே இல்லை. ஆனால் அளந்தோம் என்று சர்வேலிருந்து எல்லோரும் பொய் சொல்லுகிறார்கள். அவர்கள் மேலும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் திண்டுக்கல் கலெக்டர் அவர்களிடம் இன்று நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கிறோம். ஆகவே தமிழக அரசு அவை இரு தாசில்தார்கள் மேலேயும் நடவடிக்கை எடுக்கும்படி நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். என் பேரு ஆபேல் மூர்த்தி. நான் அப்துல் கலாம் விவசாய சங்க மாநில தலைவர். இவர் பேரு கோபால், திண்டுக்கல் மாவட்ட தலைவர் அப்துல் கலாமுக்கு. இவங்க அழகு, திண்டுக்கல் மாவட்ட மகளிர் அணி தலைவி.